Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம். அதற்கு முன்னாடி 17/9/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 17/9/2025ஓட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 18. ட்ரா நம்பர் 18க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 57 53, அதாவது 753. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், 753க்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஜீபோவில் 0 ஜீபோவில் 3 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சிபோவில் 3 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பாருங்கள், பிசி போர்டில் 54ன்னு கொடுத்துட்டோம், 53ன்னு கொடுத்துருந்தோமா பிசி பாஸ் ஆகிருக்கும். அடுத்தது ஏசிலையும் பாருங்கள், 43ன்னு கொடுத்துருந்தோம், 73 கொடுத்துருந்தா ஏசியும் பாஸ் ஆகிருக்கும். 603 கொடுத்துருந்தோம். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஜி போர்டு 3 எடுத்து கொடுத்துருந்தோம், அருமையான ஒரு வெற்றி. நண்பர்களே, 18ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 753. ஆனால் பாருங்கள் நண்பா, 16ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் 753 753 ஒரு நாள் முன்பே கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கு கொடுத்துருந்தோமா சூப்பராக ஒரு வெற்றி வந்திருக்கும். ஆனால் நேற்று கொடுத்துருக்குறோம் 16ஆம் தேதிக்குள்ள பாருங்கள், 16ஆம் தேதியில் நிறைய வெற்றி வந்துருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 753ன்னு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வின்னிங் நம்பராக வந்திருக்கு. ஆனால் ஒரு நாள் முன்பே கெஸ் பண்ணியிருந்தோம் 753. ஆனால் இன்றைக்கு 753 பார்த்தீங்கன்னா கொடுக்கல, ஆனால் வெற்றி நம்பராக வந்திருக்கு, மிஸ் பண்ணிட்டோம். சரி நண்பா, இன்றைக்கு 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம். 17ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 57 53. நண்பர்களே, 753 பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்பே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். 16ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து 18ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் வந்திருக்குது, இல்லை 17ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் வந்திருக்குது, ஒரு நாள் பின்னாடி வந்திருக்குது. சரி நண்பா, 18/9/2025ஓட Karunya plus company Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா 594. 594க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம MS Today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏபிசி. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 6. ஏ போர்டில் 0 அல்லது 6, பி போர்டில் 7 அல்லது 8, சி போர்டு 1 அல்லது 4. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 0 அல்லது 6 ஏ போர்டில், பி போர்டில் 7 அல்லது 8, சி போர்டில் 1 அல்லது 4. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 7. ஆல் போர்டில் 0 அல்லது 7 கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்க்கலாம். ஏபி போர்டில் 0 8, ஏபியில் 0 8 54 63. ஏபி போர்டில் 0 8 54 63. பிசி போர்டில் 68 74 82. நண்பர்களே, பிசியில் 68 74 82. அடுத்தது ஏசி போர்டில் 0 0 0 1 60. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட்டலில் 68. நண்பர்களே, ஆல் போர்டு 2 டிஜிட்டில் 68 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 084 பாக்ஸ் நம்பரில் 840 408. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 084 840 408. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 18/9/2025 Karunya plus draw number 594க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டு 078. 3 டிஜிட்டலில் 078 407 682. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 790 548 654. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 970 842 237. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 078 407 682 790 548 654 970 842 237. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு மீண்டும் 8 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. டி போர்டில் 8 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கே வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.